தமிழ்நாட்டைச் சேர்ந்த இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்படையினோடு தொடர் தாக்குதலுக்கு உள்ளாகி வருவதை கனத்த இதயத்தோடு இந்த மாமன்றத்தில் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். ஒன்றியத்தில் பாஜக ஆட்சி அமைஞ்சா ஒரு மீனவர் கூட கைது செய்யப்பட மாட்டார்னு இரண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் சொன்னார்கள். ஆனாலும் இந்த தாக்குதல் தொடர்ந்துட்டு தான் இருக்கு. மார்ச் இருபத்தி ஏழு அன்று நாடாளுமன்ற மாநிலங்களவையில் ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சர் மாண்புமிகு ஜெய்சங்கர் அவர்கள் தொண்ணூத்தி ஏழு இந்திய மீனவர்கள் சிறையில் இருக்காங்கன்னு ஒரு புள்ளி விவரத்தை கொடுத்திருக்கிறார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மட்டும் ஐநூற்றி முப்பது மீனவர்கள் இலங்கை கடற்படையால கைது செய்யப்பட்டிருக்காங்க. அமைச்சர் சொன்ன கணக்குப்படி பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு மீனவர்களை கைது செஞ்சிருக்கிறாங்க. அண்டை நாடா இருந்துகிட்டு இந்திய மீனவர்கள் மேல எந்த விதமான இரக்கமும் இல்லாம நம்ம மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை நசுக்கிற விதமா, ஏன் அடியோடு பறிக்கிற விதமா இலங்கை கடற்படையினரும் இலங்கை அரசும் நடந்துக்குது. அது நமக்கு எல்லாம் மிகுந்த கவலை அளிக்குது, கண்டிக்கத்தக்கது. இதனை ஒன்றிய பாஜக அரசு தடுத்து நிறுத்தணும். இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்றது சவாலாக இருக்குன்னு ஒன்றிய அமைச்சர் ஜெயசங்கர் அவர்கள் சொல்லி இருக்கிறார். இது என்ன சவால் இருக்க முடியும்னு தெரியல. வேறொரு மாநில மீனவர்கள் இப்படி தொடர் தாக்குதலுக்குள்ளானா இப்படித்தான் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்களா? எவ்வளவு காலத்துக்கு இதை சகிச்சுக்கிட்டு இருக்க முடியும்? இது போன்ற சிக்கலுக்கு நிரந்தர தீர்வு காண கச்சத்தீவு மீட்பே மிக சரியான வழி என்பதை இம்மாமன்றத்தின் வாயிலாக மீண்டும் வலியுறுத்திட விரும்புகிறேன். கச்சத்தீவு விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் கச்சத்தீவை மாநில அரசு தான் இலங்கைக்கு அளித்தது என்பது போல ஒரு தவறான தகவலை பரப்பி அரசியல் செய்வது அரசியல் கட்சிகளுக்கு வழக்கமாகிவிட்டது. ஆனால் அரசியல் ஆதாயத்துக்காக கட்சிகள் செய்யும் அதே தவிர ஒன்றிய அரசு செய்வது வருந்தத்தக்கது, ஏற்க முடியாதது. கச்சத்தீவை பொறுத்த வரைக்கும் அந்த தீவை கொடுத்து ஒப்பந்தம் போட்ட போதே முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்கள் கடுமையாக எதிர்த்தார்கள். தமிழ்நாட்டு மக்கள் அதை விரும்ப மாட்டாங்கன்னு எடுத்து சொல்லியிருக்கிறார். கச்சத்தீவு இலங்கைக்கு அளிக்கப்படக்கூடாதுன்னு அழுத்தம் திருத்தமாக வாதிட்டிருக்கிறார். அதையும் மீறி கச்சத்தீவு ஒப்பந்தம் இருபத்தி எட்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு அன்று கையெழுத்தானவுடன் மறுநாளே, அதாவது இருபத்தி ஒன்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு அன்று அனைத்து கட்சி கூட்டத்தை தலைமைச் செயலகத்தில் கூட்டி இதை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றி அன்றைய தினமே பிரதமருக்கும் கடிதம் எழுதினார். அப்பவே இருபத்தி ஒன்னு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு அன்று இந்தியாவுக்கு சொந்தமானதும் தமிழ்நாட்டுக்கு நெருங்கிய உரிமைகள் கொண்டதுமான கச்சத்தீவு பிரச்சனையில் மத்திய அரசு எடுத்துள்ள முடிவு பற்றி இந்த பேரவை தனது ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறது. ஒப்பந்தத்தை திருத்தி அமைக்க முயற்சி எடுத்து தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்க வேண்டும் என்கிறது அரசினுடைய தனி தீர்மானத்தை முன்மொழிந்து நிறைவேற்றினவர் நம்முடைய முதலமைச்சராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்கள்தான். கழக ஆட்சியில் இருக்கும் போதெல்லாம் ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சருக்கும் பிரதமருக்கும் கடிதங்கள் எழுதி தமிழ்நாட்டு மீனவர்களோட பாரம்பரிய மீன்பிடி உரிமையை மீட்க வலியுறுத்தி வந்திருக்குன்னு தெரிவிச்சுக்க விரும்புறேன். நான் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு மாண்புமிகு பிரதமர் அவர்கள் முதன் முதல்ல தமிழ்நாட்டுக்கு வந்தப்போ கச்சத்தீவை திரும்ப பெற நான் வலியுறுத்தி குறிப்பிட்டு காட்டியிருக்கிறேன். பிறகு பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று மாண்புமிகு பிரதமருக்கு எழுதின கடிதத்தில் வரலாற்று ரீதியாக கச்சத்தீவு இந்தியாவின் ஒரு அங்கமாக இருக்கிறது. தமிழ்நாடு மீனவர்கள் பாரம்பரியமாக கச்சத்தீவை சுற்றி மீன்பிடித்துள்ளார்கள். மாநில அரசின் ஒப்புதலின்றி கச்சத்தீவு இலங்கைக்கு மாற்றப்பட்டதால் தமிழ்நாட்டு மீனவர்களின் உரிமைகளும் வாழ்வாதாரமும் பாதிக்கப்பட்டுள்ளது என்பதை மேற்கோள் காட்டி கச்சத்தீவை திரும்ப பெற வேண்டும், அதுவே தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு நிரந்தர தீர்வாக அமையும்னு அதுவரை தமிழ்நாட்டு மீனவர்களின் பாரம்பரிய மீன்பிடி உரிமையை மீட்டுக் கொடுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிட்டேன். ஒன்றிய வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் எனது ரெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதியிட்ட கடிதம் மூலம் கச்சத்தீவு பிரச்சனையும் தமிழ்நாடு மீனவர்கள் மீன்பிடி உரிமையும் வலியுறுத்தி இருக்கிறேன். ஆனால் இன்று வரை மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்திருக்கக்கூடிய பாஜக அரசு கச்சத்தீவு மீட்பு குறித்து ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் எடுக்கல என்பதை நான் வேதனையோடு இங்கே குறிப்பிடுகிறேன். இந்த சூழல்ல தமிழ்நாட்டு மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லும் போது இலங்கை கடற்படையினரால் கடும் தாக்குதலுக்கு உள்ளாவது, படகுகள் பறிமுதல் செய்யப்படுவது, கடும் அபராதம் விதிக்கப்படுவது போன்றவற்றிலிருந்து தமிழ்நாட்டு மீனவர்களை பாதுகாக்கவும் விரைவில் இலங்கை செல்லும் பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டு மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காணவும் கச்சத்தீவை மீட்கும் ஆக்கப்பூர்வ நடவடிக்கைக்கும் பேச்சுவார்த்தை நடத்திட வேண்டும் என்று தமிழ்நாடு சட்டமன்றம் விரும்புகிறது. இதனை அடிப்படையாக கொண்ட தீர்மானத்தை நான் முன்மொழிகிறேன். தீர்மானம்: தமிழ்நாட்டு மீனவர்களின் பாரம்பரிய மீன்பிடி உரிமைகளை நிலைநாட்டிடவும், இலங்கை கடற்படையால் தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு ஏற்படும் அனைத்து இன்னல்களை போக்கிடவும் கச்சத்தீவை மீண்டும் பெறுவதே நிரந்தர தீர்வாக அமையும். இதனை கருத்தில் கொண்டு இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை மறுபரிசீலனை செய்து கச்சத்தீவை திரும்பப் பெறுவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் ஒன்றிய அரசு உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்றும், அரசு முறை பயணமாக இலங்கை செல்லும் மாண்புமிகு இந்திய பிரதமர் அவர்கள் அந்நாட்டு அரசுடன் பேசி இலங்கை சிறையில் வாடும் நம் நாட்டு மீனவர்களையும் அவரது படகுகளையும் நல்லெண்ண அடிப்படையில் விடுதலை செய்து மீட்டு கொண்டு வர வேண்டும் என்று இப்பேரவை வலியுறுத்துகிறது என்ற தீர்மானத்தை நான் முன்மொழிகிறேன். தமிழ்நாட்டைச் சார்ந்த இந்திய மீனவர்கள் நலன் கருதி அனைத்து கட்சிகளும் ஒருமனதாக இந்த தீர்மானத்தை நிறைவேற்றி தர வேண்டுகிறேன்.